ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். மங்களாசாசன பரைர் மதாச்சாரிய புரோகமைஹி சர்வைஷ்ச பூர்வைராச்சார்யைஹி சத்கிருதாயாஸ்து மங்களம். என் ஆச்சாரியர்கள், அவருடைய ஆச்சாரியர்கள் ஆகியோர்களாலும் பிற ஆச்சாரியர்களாலும் இந்த ராஜகோபாலன் ஸ்துதி செய்யப்பட்டுள்ளான். அடியேன் புகழ்வது புதிதன்று. இந்த ராஜகோபாலனை வணங்காதவர்களே இல்லை. அத்தகைய இந்த எம்பெருமான் பல்லாண்டு பல்லாண்டு இன்பமுடன் எழுந்தருளியிருந்து எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ எத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. நத்வா சம்பத் குமாரம் யதுகிரி கமலாயுக்த நாராயணம் தம் சிஷ்யாநாதிஷ்ய தத்ராப்யத கதிபய சச்சிஷ்யயுக்தோ யதீஷः கத்வா ஸ்ரீரங்கநாதம் சசலிநயனः பிராணமத்தம் பிரஹృష్టः தத்ரத்யாஸ்தம் ததோச்சுஷடமத நகிராமுத்சவம் சந்நிருத்தம். செல்வப்பிள்ளையும் யதுகிரி நாச்சியாரோடு கூடிய திருநாராயணனையும் வணங்கி அங்குள்ள சிஷ்யர்களை திருநாராயணன் ரட்சிக்கும்படி நியமித்துவிட்டு சில அந்தரங்க சிஷ்யர்களோடு கூடிய யதிராஜர் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று மிக உகந்து ஸ்ரீரங்கநாதனை ஆனந்த கண்ணீரோடு வணங்கினார். அப்போது அங்குள்ள ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நம்மாழ்வாரின் அருளிச் செயல்களுக்கான திருவத்தியனோத்சவம் ஆழ்வார் திருநகரியிலிருந்து ஆழ்வார் எழுந்தருள இயலாமையால் தடைப்பட்டு விட்டது என்று அவரிடம் கூறினர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜாம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे चतुर्थ्याम् अस्यां सुभतिथौ गुरुवासर युक्तायां पूर्वभद्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பிகள், கோயில் கந்தாடை அண்ணன், நாளூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கோயில் கந்தாடை அண்ணன் அருளிச் செய்த உபதேசரத்ன மாலை தனியன். உபதேசரத்ன மாலை குரு பரம்பரை செய்திகளை தொகுத்து செய்யுள் வடிவில் மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த நூல். இந்த பிரபந்தம் 73 பாசுரங்களை கொண்டது. வைணவ ஆச்சாரியர்களான சிம்மனாதிபதிகளின் எண்ணிக்கை 74. அந்த எண்ணிக்கையிலோ அதனை தாண்டியோ செய்யுள் இயற்றாது. அடக்கமும் பணிவும் நிறைய பெற்ற ஸ்ரீ மணவாள மாமுனிகள் 73 என்ற கணக்கில் செய்யுளை அமைத்தார் என்று கூறுவர் வைணவச் சான்றோர்.
இந்த பிரபந்தத்திற்கு முன்னம் திருவாய்மொழி பிள்ளை தாம் உபதேசித்த நேர் என்று தொடங்கும் தனியனை கோயிற் கந்தாடையண்ணன் அருளிச் செய்துள்ளார். முன்பு திருவாய்மொழி பிள்ளை தான் உபதேசித்து அருளிய குரு பரம்பரை பற்றிய அர்த்த விசேஷங்களை எல்லாம் உலகம் உய்வடையும் பொருட்டு அன்புடனே எடுத்து எம்பிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளுடைய திருவடி தாமரைகளே நமக்கு அடைக்கலமான விடம் என்று குறிப்பிடுகிறார். முன்னம் திருவாய்மொழி பிள்ளை தாம் உபதேசித்த நேர் தன்னின் படியை தனவாத சொல் மணவாளமுனி தன் அன்புடன் செய் உபதேசரத்தின மாலை தன்னை தன்னெஞ்சு தன்னில் தரிப்பவர் தாள்கள் சரண் நமக்கே. இந்த தனியனை அருளிச் செய்தவர் மணவாள மாமுனிகளின் முக்கியமான சிஷ்யர்களில் ஒருவரான கோயில் கந்தாடை அண்ணன். மாமுனிகள் திருவாய்மொழி பிள்ளையிடத்தில் நம் பூர்வாச்சாரியர்களின் உபதேச முறைகளை நன்றாக கற்று அவற்றை விடாமல் வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட மாமுனிகள் பேரன்புடன் அந்த விஷயங்களை இந்த பிரபந்தத்தின் மூலம் எளிமையாக வெளியிட்டார். இதை நெஞ்சிலே நன்றாக வைத்திருப்பவர்களின் திருவடிகள் நமக்கு புகலிடமாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. பத்தராவர் யார்? எள்ளினுள் எண்ணெய் போலே பிரிக்க ஒண்ணாதபடி முக்குணங்களோடு கூடிய அனாதியான தொன்று தொட்டு வருகிற கர்மம் அடியாக மறைக்கப்பட்ட சொரூபத்தையுடையவராய் அஞ்ஞானத்தாலே அறிவின்மையாலே பெறப்பட்ட புண்ணிய பாவங்களாலே சுழலப்பட்டு பலவகையாக விசித்திரமாயிருக்கும் நால்வகை யோனி 7 வகை தோற்றம், 84 லட்சம் முக வேறுபாடுடைய தேவ மனித திரியும் பிராணிகள் தாவரங்கள் உடல்களிலே மாறி மாறி உட்புகுந்து தேகத்தில் உடம்பில் நான் என்னும் புத்தியையும் உடற் தொடர்பான அனைத்து பொருள்களிலும் என்னுடையது என்னும் அறிவினையும் செய்து கெட்ட வழியில் போய் போய் தம் தம் வினைப்பயனாக உண்டாகும் இன்பத் துன்பங்களை பரம்பரையாக அனுபவித்துக் கொண்டு துயரங்கள் மட்டும் நிறைந்த இவ்வுலக வாழ்க்கையில் கட்டுண்டு மயங்கி கிடப்பவர்கள் பத்தர் என்று அழைக்கப்படுகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.